தற்போது ஓபிஎஸ் ஆதரவாளர் திரு சுப்புரத்தினம் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா.
இப்போ தேர்தல் ஆணையத்திற்கு இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி கடிதம் எழுதியிருக்கிறார். இது உட்கட்சி விவகாரம், ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தால் அந்த பொதுக்குழு தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறார். இதை எப்படி பார்க்கறீங்க?
அவருடைய இந்த கடிதமே ஒரு முரண்பாடான ஒன்றுமா. திண்டுக்கலை சேர்ந்த திரு சூரியமூர்த்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு தொடர்ந்து நான் இரட்டை இலை இலை இரட்டை இலை ஒதுக்கீடு சம்பந்தமான பிரச்சனையில் நான் தொடர்ந்து மனு அளித்தும் அது இதுவரை கேட்கப்படாமல் விசாரிக்கப்படாமல் இருக்கிறது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தொடர்ந்ததன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றமானது தேர்தல் ஆணையத்திற்கு தெளிவான உத்தரவு பிறப்பித்தது. இந்த பிரச்சனையில் அன்றைக்கு ஒருங்கிணைப்பாளராக அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு இபிஎஸ் உட்பட இன்னும் இதில் யாரெல்லாம் மனு செய்திருக்கார்களோ அத்தனை பேருடைய கருத்துக்களையும் கேட்டு உரியவாறு முடிவு எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் கடந்த வாரம் திரு இபிஎஸ் அவர்கள் முன்னாள் சட்ட அமைச்சர் அண்ணன் சி வி சண்முகம் வழியாக தேர்தல் ஆணையத்தில் நேராக ஆஜராகி விளக்கம் அளித்து விட்ட முதல்ல ரிட்டர்ன் ரிப்ளைஸ் கொடுத்து விட்ட கொடுத்துட்டு நேரடியாகவும் அவர்கள் வந்து ஆஜராகி presented their arguments. அதனால வந்து in fact they toed the line of the Election Commission as per the directions of the High Court of Madras. இப்படி தேர்தல் ஆணைய சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவை ஏற்று தேர்தல் ஆணையத்துடைய அழைப்பின் பேரில் ரிட்டர்ன் ரிப்ளைஸும் கொடுத்து நேரடியாக ஆஜராகி ஆர்கியூ பண்ண முன்னாடி இப்ப all of sudden E P S takes U turn means law is not simply simply to accommodate his views and to act upon his wishes. அவர் விரும்புகிறபடி செயல்படுவதற்கு தேர்தல் ஆணையமோ சட்டமோ இயற்றப்படவில்லை என்பதை முதலில் அவர் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வரும் பதிமூணாம் தேதிக்குள் அனைத்து தரப்பினர் வந்து தங்களுடைய பதில்களை தாக்கல் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நாங்கள் ஒரு தேதி குறிப்பிடுவோம். நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் மீண்டும் விரிவான விளக்கம் அளிக்க வேண்டும். அளித்த பிறகு நாங்கள் இரட்டை இலை சம்பந்தமாக உத்தரவு பிறப்பிக்கிறேன் என்று தேர்தல் ஆணையம் அவர்களை சொல்லி அனுப்பி உத்தரவிட்ட பிறகு அதை ஏற்றுக்கொண்ட பிறகு இன்றைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தில் அது இரட்டை இலையில் தலையிடுவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு உரிமை உரிமை இல்லை என்று சொல்வது இது இது அது நான் அதை என்ன வார்த்தை பயன்படுத்துறது தெரியல. வந்து சரியாக புரிந்து கொள்ளவில்லையோ அல்லது தீர்ப்பு தன் விருப்பத்துக்கு எதிராக போய்விடுமோ என்ற அச்சத்தின் அடிப்படையில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்பது அரசியலமைப்பு சட்டப்படி உருவாக்கப்பட்ட it's a constitutional body, autonomous body. சின்னத்தை ஒதுக்கீடுவது சம்பந்தமாக இந்திய துணைக்கண்ட வரலாற்றில் தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்ட நாளிலிருந்து தேர்தல் விவகாரம் சம்பந்தமாக சின்னங்கள் ஒதுக்குவது சம்பந்தமாக எத்தனையோ தீர்ப்புகளை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் வழங்கி இருக்கிறது. அதுக்கு உச்சகட்டமாக எடுத்துக்காட்டாக சொல்வது சாதிக்கலி வழக்கை நாம் அடிக்கடி கோட் பண்ணுவது. எனவே தேர்தல் ஆணையத்திற்கு முழு அதிகாரம் படைத்த அமைப்பு.
ரைட் சார், அது அது தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து கேட்கப்பட்ட அந்த விளக்கத்திற்கு இபிஎஸ் தரப்பிலிருந்து கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.